நடந்து முடிந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக modi இன்று மாலை பதவியேற்க இருக்காரு. அது மட்டும் இல்லாம modi யினுடைய தலைமையில புதிய அமைச்சரவையும் உருவாக போகுது. கடந்த முறை தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மை இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருந்தாங்க. அதனால பெரும்பாலான மத்திய இணை அமைச்சர்களும் சரி மத்திய அமைச்சர்களும் பாஜகவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கிடைக்காததால தேசிய ஜனநாயக கூட்டணியில இன்னும் சில கட்சிகள், குறிப்பாக bihar இனுடைய ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய nithish kumar உம் ஆந்திராவின் thelungu thesam கட்சியினுடைய சந்திரபாபு நாயுடுவின் தலைமையிலான கட்சியும் இணைந்துதான் தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகித்ததன் மூலமாக பிரதமர் modi தலைமையிலாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்க. இதுல குறிப்பாக சந்திரபாபு நாயுடுடைய thelungu thesam கட்சியிலிருந்து பதினாறு சீட்டுகள் பாஜகவோடு இணைந்ததால பாஜகவிற்கு தனி பெரும்பான்மையோடு சேர்த்து இவங்களுடைய சீட்டுகளும் சேர்த்துதான் இந்த முறை ஆட்சி அமைக்க போறாங்க. அதனால thelungu thesam கட்சியும் சரி ஐக்கிய ஜனதா தளம் சரி இந்த முறை மத்திய அமைச்சரவையில தங்களுக்கு இந்த துறை தான் வேணும் அப்படின்னு டிமாண்ட் பண்றாங்க, பேரம் பேசப்படுது அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளிவந்தது. குறிப்பாக முக்கியமாக பாதுகாப்பு துறை, ரயில்வே துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை இந்த மாதிரியான துறைகள்ல thelungu thesam கட்சியினரும் ஐக்கிய ஜனதா தளம் சந்திரபாபு நாயுடும் nithish kumar உம் கேட்கிறதாக தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்தது. குறிப்பாக thelungu thesam கட்சியிலிருந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறையையும் அதே மாதிரி bihar இனுடைய nithish kumar தலைமையிலான கட்சி ரயில்வே துறையும் கேட்கிறாங்க, பாதுகாப்பு துறை மாதிரியான ரொம்ப முக்கியமான துறைகளை கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்னைக்கு மாலையில பிரதமர் modi பதவியேற்றதுக்கு பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு அமைச்சர்களும் பதவியேற்க போறாங்க. அதன் அடிப்படையில thelungu thesam கட்சிக்கு இரண்டு மத்திய அமைச்சர்கள், இரண்டு இணை அமைச்சர்கள் அப்படின்னு மொத்தம் நான்கு பதவிகள் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. அதுல thelungu thesam கட்சியிலிருந்து குண்டூர் மக்களவை தொகுதியினுடைய வேட்பாளராக களமிறக்கப்பட்டவர் தான் pemmasani chandra sekar. அதாவது அவருடைய வேட்புமனு தாக்கல் அப்போ இந்திய நாடே திரும்பி பார்த்தது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவிலேயே பணக்கார வேட்பாளர் அவராக தான் இருந்தாரு. அவரு இந்த முறை அந்த தொகுதியில வின் பண்ணவும் செஞ்சிருக்காரு. மொத்தம் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து மதிப்பு இருப்பதா அவர் தன்னுடைய வேட்புமனு தாக்கல்ல சொல்லியிருந்தாரு. அவருடைய பிரமாண பத்திரத்தின்படி அவருடைய பெயர்ல ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடியும், அவருடைய மனைவியின் பெயர்ல இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று கோடியும், பிள்ளைகளின் பெயர்ல ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் சொத்துக்கள் இருப்பதா தெரிவிச்சிருந்தார். அதே மாதிரி அமெரிக்காவிலையும் பல முதலீடுகள் செய்திருப்பதாகவும் சொல்லியிருந்தார். இவருக்கு modi யினுடைய அமைச்சரவையில மத்திய இணையமைச்சர் பதவி கொடுக்கப்படலாம் அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்தியாவினுடைய பணக்கார வேட்பாளராக இருந்த குண்டூர் மக்களவை தொகுதியினுடைய thelungu thesam கட்சியின் எம்பியான chandra sekar pemmasani சந்திரசேகருக்கு modi யினுடைய அமைச்சரவையில மத்திய இணை அமைச்சர் பதவி வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஓரளவுக்கு உறுதியாக இருக்கக்கூடிய நிலையில எந்த துறையில இவருக்கு மத்திய இணையமைச்சர் பதவி அப்படிங்கிறது இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகல. இன்னும் இது தொடர்பான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்களை தெரிஞ்சுக்கலாம்.